ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இவன் 2 நாள் வீடியோ போடுறான், 3 நாள் வீடியோ வர மாட்டேங்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஃபீல் பண்ணாதீங்க, வீடியோ பண்ணலாம் தான். ஏன் நான் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி நமக்கு எதுவும் பிரச்சனை நடக்கலை. பட் ஸோ நடக்கலைன்னு நினச்சிட்டு இருக்கும் போது நேற்றுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தமிழ் பார்த்துருப்பீங்க, இந்த MULTI ORDER பரிதாபங்கள் தான். ஸோ இந்த MULTI ORDER பரிதாபங்கள் இது வரைக்கும் இனிமேலும் தீர்க்க முடியாது, தீர்த்துக்க முடியாது. ஏன்னா ஒரு கஸ்டமருக்கு ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு வந்து MULTI ORDER assign ஆகுது அப்படிங்கிறத எப்போ காமிக்கிறாங்களோ அப்போந்தான் வந்து அது பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். அது வரைக்கும் சால்வ் ஆகாது. அது வரைக்கும் டெலிவரி பார்ட்னருக்கு கண்டிப்பாக கால் வரும் கஸ்டமர்கிட்ட ஓகேங்களா? நேற்றுக்கு அப்படி தான் வந்துச்சு. ஸோ ஆர்டர் வந்தது நமக்கு MULTI ORDER அப்படிங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ கஸ்டமர் தெரியல. கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்க, கால் பண்ணிட்டாங்க நமக்கு. அந்த ஆடியோ இப்போ கேளுங்க,
ஹலோ.
ஹலோ,
ம், சொல்லுங்கள் மேடம்.
என்னாச்சு சார்?
மேடம், உங்கள் பேர் லோகேஸ்வரியா மேடம்?
சரண்யா. ஹலோ
ஆ, சொல்லுங்கள் மேடம்.
சார், நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எவ்வளோ நேரமாக, 20 நிமிஷமாக லேட் ஆகிடுச்சு. என்ன நடக்குது அங்கே?
ரெஸ்டாரண்ட் லேட் ஆகுது மேடம். ரெண்டு ஆர்டர் இருக்குது எனக்கு, MULTI ORDER போட்டிருக்காங்க.
யார் MULTI ORDER போட்டிருக்கா? உங்களுக்கு MULTI ORDER இல்லை, ஜொமேட்டோவில் MULTI ORDER போட்டுட்டு என்னமோ எனக்காக தான் லேட் ஆகிற மாதிரி பேசியிருக்காங்க, இப்போ சொல்கிறாங்க
zomato. ஆ. யார் மேடம்?
கஸ்டமர் கேரில். என்னமோ ஏன் ஒரு ஆர்டருக்காக தான் நீங்கள் அங்கே, நீங்கள் மிச்சம் எல்லா ஆர்டருக்காக நீங்கள் பை the time அதை கலெக்ட் பண்ணி எனக்கு வந்து கொடுக்கறதுக்குள்ளே அதை சாப்பிட்ற ஸ்டேட்டில் இருக்குமா சார்?
இல்லை மேடம், இல்லை மேடம், நாங்கள் ரெண்டு.
ஓகேங்களா? என்ன சொல்கிறது? ஓகே, இந்த ஆடியோ இப்போ கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஆடியோவில் என்ன பேசியிருப்பாங்கன்னா, கஸ்டமர் வந்து ஏன் ஆர்டர் எப்போ கொடுப்பீங்க, ஸோ உங்களுக்கு MULTI ORDER நான் யார் அசைன் பண்ணா அப்படின்னு கேட்டாங்க. நாங்களாம் அசைன் பண்ணோம், எங்களுக்கு நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம், எங்கள் ஆர்டர் எப்போ கொடுப்பீங்க, ஃபஸ்ட்டு கொடுப்பீங்களா ரெண்டாவது கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொடுப்பீங்களா ரெண்டாவது கொடுப்பீங்களா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. ரெண்டு ஆர்டரையும் பிக்கப் கொடுத்ததுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டாக ரெண்டாவது அப்படின்னு சொல்ல முடியும், ஓகேங்களா? ஸோ இத்தனை பிரச்சனை இருந்துச்சு. ரெண்டாவது அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஃபோன் கொடுத்தா பேசவே மாட்டேன்ட்டாங்க. ரெஸ்டாரண்ட்டில் அப்படியே சமாளிச்சிட்டாங்க. 5 மினிட்ஸ் கால் ரெக்கார்டிங் இருந்துச்சு. அதை நான் 3 மினிட்ஸ் மட்டும் தான் வச்சிருப்பேன். 3 மினிட்ஸ் தான் 2 மினிட்ஸ் தான் உங்களுக்காக காமிச்சிருப்பேன். பேலன்ஸ் வந்து அவர் பேசவே இல்லை, அது கடைக்காரன் பேசவே இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, என் கையில் தான் ஃபோன் இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட்டில் ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சு, ஓகேங்களா? அதனால் வந்து என்ன ஆச்சுன்னா, நான் தான் அந்த இடத்துல பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா 2 கஸ்டமர் டெலிவரி பண்ணணும். ஒரு கஸ்டமருக்கு 8 கிலோமீட்டர் ட்ராப்பு, ஒரு கிலோமீட்டருக்கு 3.5 கிலோமீட்டர் ட்ராப்பு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம தான் பிரச்சனை சந்தித்தோம் அந்த இடத்துல. ஸோ இது நான் மட்டும் இல்லைங்க, நீங்களும் தினமும் தினமும் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க MULTI ORDER விழும்போது. இந்த MULTI ORDER தயவு செஞ்சு அசைன் பண்ணுறீங்கன்னா சேம் கஸ்டமருக்கு டெலிவரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அதாவது பீக் டைமில், குறிப்பாக பீக் டைமில் இந்த மாதிரி ஆர்டர் அசைன் பண்ண முடியல என்ன ஆகுன்னா, சேம் கஸ்டமருக்கு டெலிவரி இருக்கிற மாதிரி அவங்க 2 கடையில் ஆர்டர் போடுறாங்கன்னா அந்த ஒரு ஆர்டரை மன்னிக்கணும், அந்த ஆர்டரை அசைன் பண்ணி விட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு அசைன் பண்ணி விட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க பயப்பட மாட்டாங்க, ஸோ கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. நீங்கள் வேறு வேறு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுற ஆர்டரை ஒரே கடையில் போட்டு விட்டிங்கன்னா அந்த ஒரே கடையில் அந்த ஆர்டர் ரெடியாகி வந்துடும். இன்னொரு கஸ்டமர் நிறைய ஐட்டம் போட்டிருப்பாங்க, அது ரெடியாக இருக்க லேட் ஆகும். ஸோ ஒரு ஆர்டர் ரெடியாகி ஃபுட் ரெடி வந்து ஒரு ஆர்டர் ஃபுட் ரெடி வராமல் இருந்து அந்த ரெண்டுலேயே ஒன்று தெரியாமல் பிக்கப் கொடுத்துட்டாங்கன்னா, ஏன் பிக்கப் கொடுத்துன்னு வரலன்னு இன்னொரு கஸ்டமர் கால் பண்ணி கேட்பாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கு மல்டி ஆர்டரில். முடிஞ்ச அளவுக்கு மல்டி ஆர்டரை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு வந்து zomato swiggy வந்து என்றைக்கு வந்து கஸ்டமருக்கு இது பண்ணுறாங்களோ, இல்லை அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து இப்போ மல்டி ஆர்டரில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்களோ, அப்போ தான் வந்து டெலிவரி பார்ட்னர் அந்த பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வந்து வெளியே எப்படி சொல்கிறது கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னென்னு சொல்லிட்டு போங்க. நேற்று வரைக்கும் ஓட்டினேங்க, ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தோட ஃபஸ்ட்டு வீக் வந்து நல்லாவே ஓகே. இப்போ நான் ரொம்ப கம்மியாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 7 to 11 தான் பீக் முடிக்கிறேன். பட் நான் 11 ஓட்டுறேன் பார்த்தீங்கன்னா 11:30 வரைக்கும் டைம் எடுத்துக்கும். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து 2 ஆர்டர் விழுந்துடும். 11:10 5க்கு ஒரு ஆர்டர் விழும். அப்புறம் அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு 11:15 அந்த மாதிரி டைம்லலாம் ஒரு ஆர்டர் போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து லேட் நைட் ஓட்டுறதுக்கு இப்போ ஆள் இல்லை, லேட் நைட் ஓட்டுறதுக்கு ஆளே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதான் முக்கியமான விஷயம் போயிட்டுருக்கு. இன்சென்டிவ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்கல்ல, 135 டின்னர் பீக் ஓட்டினா, லேட் நைட் ஓட்டினா 140ன்னு நினைக்கிறேன். ஸோ இதான் கதை போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி நான் வீடியோ பண்ணுறேன்னா இன்றைக்கி நான் ஒர்க் போகல, அதான் உண்மை. ஏன் போகல அப்படிங்கிறது எனக்கே தெரியல. போகணுன்னு நினச்சேங்க, திடீர்னு பார்த்தா கிக்ஸ் புக் பண்ணாம விட்டேன். ஸோ கிக்ஸ் புக் பண்ணியிருந்தோம்னா போயிருக்கலாம் தான். 7 மணி கிக்ஸ் புக் பண்ணனா கூட 7:30க்கு புக் பண்ணிடலாம். ஆனால் 7:30 எனக்குங்கிறது 7:30 ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதனால் 7:30க்கு நான் புக் பண்ணல. ஸோ நாளைக்கு புக் பண்ணி போகலான்னு இருக்கேன். ஓகேங்களா? நாளைக்கு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த மல்டி ஆர்டர் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப பயப்படாதீங்க. நேற்றுக்கு வந்து இந்த கஸ்டமர் திட்டம் எனக்கு வந்து பயமாயிடுச்சு ஒரு சில ஒரு டைமில். இதுவே புது கஸ்டமர் டெலிவரி பார்ட்னராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ கஸ்டமர் திட்டுறாங்க என்ன பண்ணுறது, வேக வேகமாக போகணும் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து விபத்து கண்டிப்பாக நடக்கும் அந்த இடத்துல. கஸ்டமர் திட்டாங்க அப்படின்னு சொல்லி போகும்போதுல வந்து சீக்கிரமாக வாங்கணும், இல்லை கடையில் லேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சீக்கிரமாக கொண்டு கொடுக்க போகணும் அப்படின்ட்டு ட்ராப் லொக்கேஷன் போகிறதுக்கு கொஞ்சம் அவசரப்படுவீங்க. அவசரப்பட்டு போகாதீங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க. நேற்றுக்கு என்ன தான் அவங்க இது பண்ணாலும் பட் ஒரு சில இடத்துல வந்து ஓகே நமக்கு தெரிஞ்சது தான், எப்படியும் பிக் பண்ணி ட்ராப் பண்ணி ஆகணும். ஸோ ஆர்டர் கொண்டு போயாச்சு, கொடுத்தாச்சு, வாங்கிட்டு அவ்வளோதான். அந்த கஸ்டமர் கொடுத்ததுக்கப்புறம் ஓகே ஒரே இல்லை, அடுத்த கஸ்டமருக்கு போயாச்சு. ஸோ எல்லாமே அவங்களோட நம்மளும் ஒரு கஸ்டமராக இருக்க முச்சில் பார்த்தீங்கன்னா என்னடா ஆர்டர் போட்டுன்னு வரலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம், கடுப்பாக தான் இருக்கும் பசியில் ஆர்டர் போட்டால். தயவு செஞ்சு ஆர்டர் போடுறவங்களும் யாராச்சும் இருந்தீங்கன்னா ஆர்டர் போட முடிச்சல ஸ்விக்கி ஜொமேட்டோவில் போட்டிங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு பொறுமையாக இருங்க. உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க ஆப்பில். அதை விட எக்ஸ்ட்ரா டிலே ஆகுதுன்னா அது ரெஸ்டாரண்ட் லேட் பண்ணுவாங்க தவிர டெலிவரி பண்ண லேட் பண்ண மாட்டாங்க ஆர்டரை. ஸோ புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஒன்றும் சொல்ல விரும்பலை, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் <clears throat> மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு, நாளை அல்லது நாளை மறுநாள். ஓகேங்களா? கொஞ்சம் த்ரோட் வேறு சரியில்லை, வலிக்குது. ஓகேயா? ஓகே, பாய் நண்பா.